ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். எகிப்திலிருந்து நித்தியம் வரை, ஃப்ரம் Egypt to Eternity என்கிறதான வேத பாட தொடர்ச்சியிலே இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது யாத்ராகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம் துவங்கி இருபத்தி ரெண்டாம் வசனங்கள் வரைக்கும். இன்றைக்கு நான் எடுத்துக்கொண்டதான செய்தியின் தலைப்பு என்னவென்றால், மகா பரிசுத்த ஸ்தலத்தில் உள்ளதான உடன்படிக்கை பெட்டி, கிருபாசனம் மற்றும் கேரூபீன்கள். The Ark of the Covenant, mercy seat and cherubim in the most holy place. Very interesting ஸ்டார்ட்ங்க. ஆசரிப்பு கூடாரத்தில் தேவன் மோசேயிடத்துல செய்ய சொல்லுகிறதான முதல் முதல் பொருள் என்னவென்றால் உடன்படிக்கை பெட்டி. அது இருக்கிறதான இடம் என்னவென்றால் மகா பரிசுத்த ஸ்தலம். ஆசரிப்பு கூடாரத்தை, அதாவது நம்முடைய வாழ்க்கையை பரிசுத்தத்திலே துவங்க விரும்புகிறதான நம்முடைய பரிசுத்த தேவன்ங்க. மகா பரிசுத்த ஸ்தலத்தை குறித்து சில வார்த்தைகள். ஆசரிப்பு கூடாரத்திலே உள்ளதான உள்ளான அறை, அதாவது இன்னர் மோஸ்ட் ரூம், பத்துக்கு பத்து, பத்து முழ நீளம், பத்து முழ அகலம், பத்து முழ உயரம். பர்ஃபெக்ட் ஸ்கொயர் ரூம், நேர்த்தியான ஒரு ரூம்ங்க. It shows the perfection, the perfect holiness. மகா பரிசுத்தத்தை குறிக்கிறது. மிகவும் பரிசுத்தமான இடம். அங்கேதான் தேவனுடைய பிரசன்னம், அவருடைய சமூகம், அவருடைய சத்தம், வார்த்தை காணப்படுங்க. அங்கே இருக்கிறதான ஒரே ஒரு பொருள் தங்கத்தால் முழுவதுமாக மூடப்பட்டதான உடன்படிக்கை பெட்டி அல்லது சாட்சி பெட்டி என்றும் சொல்லலாம். அதற்கு மேலாக கிருபாசனம், அதிலே இரண்டு பக்கமும் ஒன்றை ஒன்று பார்க்கும்படியாக உள்ள கேரூபீன்கள், the two heavenly creatures, the இரண்டு பரலோக ஜீவன்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். அங்கே செல்லும் ஒரே ஒரு நபர் பிரதான ஆசாரியன். அங்கே பேசுகிறதான ஒரே ஒரு நபர் நம்முடைய பிதாவாகிய தேவன். அங்கே விளக்குகள் கிடையாது. ஆசாரியன் திரைச்சீலையை தூக்கி குனிந்து கையிலே இரத்தத்தோடே உள்ளே வர வேண்டும். அந்த அறைக்குள்ளாக பிரதான ஆசாரியனை தவிர ஒருவரும் செல்ல முடியாதுங்க. எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலே பரிசுத்த ஸ்தலம், அதாவது முதல் கூடாரத்திற்குள்ளாக ஆசாரியர்கள் புளூரல்ல இருக்குதுங்க, ஆராதனை முறைமைகளை நிறைவேற்றும்படிக்கு நித்தமும் பிரவேசிப்பார்கள் என்பதாக நாம் ஏழாம் வசனத்தை இப்படியாய் பார்க்கிறோம். மகா பரிசுத்த ஸ்தலம், அதாவது இரண்டாம் கூடாரத்திற்குள்ளே பிரதான ஆசாரியன் மாத்திரம் வருடத்திற்கு ஒரு முறை இரத்தத்தோட பிரவேசித்து அந்த இரத்தத்தை தனக்காகவும் தன்னுடைய குடும்பத்திற்காகவும் மற்றும் எல்லா ஜனங்களுடைய பாவங்களுக்காகவும் செலுத்துவான் என்பதாக எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே, அது நிமித்தம் அவன் ஜனங்களுடைய பாவங்களுக்காக பலியிட வேண்டியது போல தன்னுடைய பாவங்களுக்காகவும் பலியிட வேண்டியதாக இருக்கிறது. பிரதான ஆசாரியன் கையிலே இரத்தத்தை எடுத்துக்கொண்டு உள்ளே செல்லுவான். இந்த இரத்தமானது பிரகாரத்திலே, அல்லது அவுட்டர் கோர்ட்லே பலியான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தம். இயேசுவின் இரத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது என்பதாக வாசிக்கிறோம். தேவனிடத்திலே வரவே முடியாது. இயேசு சொன்னதான வார்த்தை, என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்திலே வர முடியாது என்பதாக. இரண்டு ஸ்தலங்களையும் பிரிக்கிறதான ஒரு திரைச்சீலையை நாம் இங்கே பார்க்கிறோம். தேவனையும் மனிதனையும் பிரிக்கிறதான பகை என்கிறதான சுவர். இயேசு மரித்த போது இந்த சுவரானது, இந்த திரைச்சீலையானது மேலிருந்து கீழாக கிழிக்கப்பட்டது என்பதாக நாம் மத்தேயுவிலே வாசிக்கிறோம். நாம் தைரியத்தோடு பயம் இல்லாதபடிக்கு தேவனை தரிசிக்க ஒரு வழியை இயேசுவின் மரணத்தின் மூலமாக நமக்கு கிருபையாய் கொடுத்தாருங்க. பயமில்லாத ஆவியை நமக்கு கொடுத்தார் என்பதாக வாசிக்கிறோம். அப்பா பிதாவே என்று கூப்பிடும் பாக்கியம் இயேசுவால் அவருடைய மரணத்தினாலே அவருடைய இரத்தத்தினாலே கிடைத்தது என்பதாக வாசிக்கிறோம். வேதத்திலே ஒரு நாளை குறித்து விசேஷமாக எழுதப்பட்டிருக்கிறது. அந்த நாளுக்கு பேர் என்னவென்றால் பாவ நிவர்த்தி செய்யும் பாவ நிவாரண நாள், the day of atonement, Yom Kippur என்பதாக சொல்வார்கள். எபிரேய பாஷையில கஃபார், meaning the cover or blot out. வருடத்திற்கு ஒரு முறை மாத்திரம் பிரதான ஆசாரியன் இஸ்ரேல் ஜனங்களுக்காகவும் தனக்காகவும் உள்ளே சென்று அட்டோன்மெண்ட் அட் ஒன்ஸ், ஒரே ஒரு தரம் வருடத்திற்கு ஒரு முறை என்பதாக நாம் வாசிக்கிறோம். இதை லேவியராகமம் பதினாறாம் அதிகாரத்திலே நாம் டீட்டெயிலாக வாசிக்க முடியும். இருபது லட்சம் பேருக்கு பாவ நிவர்த்தியாக ஒரு ஆடு பலியாக செலுத்த வேண்டும். பிரதான ஆசாரியன் மற்றும் அவனுடைய குடும்ப பாவத்திற்காக ஒரு காளை பலியாக செலுத்தப்பட வேண்டும் என்பதாக வாசிக்கிறோம். தேவனுக்கும் மனிதனுக்கும் மத்தியஸ்தனாய் இருக்கிறதான பிரதான ஆசாரியனிடம் தேவன் எதிர்பார்க்கிறதான பரிசுத்தத்தை அளவை நாம் நன்றாய் புரிந்து கொள்ள முடியும். பிரதான ஆசாரியன் பரிசுத்தமில்லாமல் உள்ளே சென்றால் அவனுக்கு நேரிடுவது மரணம். அவன் தேவனுக்கும் மனிதனுக்கும் மத்தியிலே திறப்பின் வாசலிலே நிற்கிறவன். அவன் மாத்திரமே தேவனுடைய வார்த்தையை கேட்டு ஜனங்களுக்கு சொல்ல முடியுங்க. புதிய ஏற்பாட்டிலே வரும்பொழுது தேவனுக்கும் மனிதனுக்கும் மத்தியஸ்தர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. சபையிலே ஒரு ஊழியர்களிடத்திலே ஆலோசனை கேட்பதோ அவரிடத்திலே ஜெபித்துக் கொள்வதோ தவறொன்றும் இல்லைங்க. அவர்கள் இயேசுவை காட்டுகிறதான ஒரு பில்போர்டு அல்லது ஒரு ஏரோ, வழிகாட்டியாக இருக்கணுமே தவிர அவர்களை இயேசுவின் இடத்திலே ஒருபோதும் நாம் வைக்கக்கூடாதுங்க. அப்படி நாம் வைக்கும் பொழுது ஒரு விக்கிரகாராதனையாக அது மாறக்கூடுங்க. அது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் என்பதாக நாம் வேதம் முழுவதுமாய் நாம் பார்க்கிறோம். The first furniture to build, செய்ய வேண்டியதான முதல் பொருள் எல்லாமே சுத்த தங்கத்தால் செய்யப்பட்டது. பரிசுத்தம், மகா பரிசுத்த அறைக்குள்ளாக இருக்கிறதான பரிசுத்தமான பொருள். இது யாரும் பார்க்க முடியாத, வெளியிலிருந்து யாருமே பார்க்க முடியாத ஒரு பொருளுங்க. பிரதான ஆசாரியனை தவிர ஒருவரும் பார்க்க முடியாது. நம்முடைய பரிசுத்தம் இயேசுவை தவிர யாராலும் பார்க்க முடியாதுங்க. நாம் வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறையாக அல்ல. இருபத்தி எட்டாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது ஆசாரியனுடைய வஸ்திரம் கூட உள்ளாடை வெண்மையாக இருக்க வேண்டும் என்பதாக வாசிக்கிறோம்.
அதற்கு மேலாக பலவிதமான லேயர்ஸ் ஆஃப் ட்ரெஸ் என்பதாக வாசிக்கிறோம். தேவனுக்கு மாத்திரம்தான் நம்முடைய பரிசுத்தம் தெரியும், மற்றவர்களுக்கு அது ஒருபோதும் தெரியாதுங்க. ஆனால் நம்முடைய பரிசுத்தத்தின் நிறைவு நம்முடைய செயல்களின் மூலமாக, நம்முடைய நல் நடக்கையின் மூலமாக, நற்சாட்சியின் மூலமாக மற்ற மனிதர்களுக்கு அது தெரிய வருங்க. தெரியப்படுவதாக, அறியப்படுவதாக, தேவனுக்கும் முன்பதாகவும் மனிதர்களுக்கு முன்பதாகவும் நலமானதை செய்ய நாடுங்கள் என்பதாக வாசிக்கிறோம். ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்துல, நான் பரிசுத்தர் ஆகையினால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று எழுதியிருக்கிறதே என்பதாக. Because it is written, be ye holy for I am holy. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வதான காரியம் என்னவென்றால், நம்முடைய வீடு பரிசுத்தத்திலே ஆரம்பித்து பரிசுத்தத்திலே முடிய வேணுங்க. எபிரேயர் பன்னெண்டாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்திலே பார்க்கிறோம், யாவரோடும் சமாதானமாயிருக்கவும் பரிசுத்தமுள்ளவர்களாயிருக்கவும் நாடுங்கள், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. இப்பொழுது பத்தாவது வசனத்திலே அந்த உடன்படிக்கை பெட்டியின் அளவை குறித்து நாம் பார்க்கிறோம். அதனுடைய நீளம் ரெண்டரை முழம், cubit three point seven five அடி, அகலம் ஒன்றரை முழம் two point two five feet, உயரம் ஒன்றரை முழம் two point two five feet. ஒரு முழம், ஒரு கியூபிட் என்பது elbow to the tip of the middle finger. ஒரு முழம் என்பது ரஃப்லி equal to like eighteen inches, one point five feet. நான்கு பக்கங்களில் பொன் வளையங்களை செய்து சீத்திம் மரத்தால் ரெண்டு தண்டுகளை செய்து அதை பொன்னால் மூடி தூக்கி கொண்டு போவதற்காக செய்ய வேண்டும் என்பதாக கர்த்தர் மோசேயிடம் கொடுக்கிறதான ஒரு கட்டளையை பார்க்கிறோம். அந்த தண்டுகள் பெட்டியிலிருந்து கலற்றப்படாமல் எப்போதுமே அந்த தண்டுகள், இரண்டு தண்டுகளும் அதன் வளையங்களிலே எப்போதும் இருக்க வேண்டும் என்பதான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை நாம் பார்க்கிறோங்க. இந்த பெட்டியானது முழுவதும் சீத்திம் மரத்தால் செய்யப்பட வேண்டும். சீத்திம் மரத்தை குறித்து நாம் பழைய எபிசோட்ல நாம் பார்த்தோம். இது மாம்சத்தை வெளிப்படுத்துகிறது. மரம், அதாவது மாம்சம் கொஞ்சமும் வெளியிலே தெரியாதபடிக்கு தங்கத்தால், அதாவது டிவைன் நேச்சர், தெய்வீகத்தால் மூடப்பட வேண்டும். இந்த பெட்டிக்குள்ளே இருக்கிறதான மூன்று பொருட்களை குறித்து நாம் பார்க்க போகிறோம். முதலாவதாக பத்து கட்டளைகளை கொண்டதான இரண்டு கற்பலகைகள். புதிய ஏற்பாட்டிலே வரும்பொழுது அந்த பத்து கட்டளைகள் இரண்டு கட்டளைகளாக மாறி தேவனை நேசி உன்னை போல பிறனை நேசி என்பதான ஒரு கட்டளையாக மாறுகிறது. இரண்டாவது பொருள் பொற்கிண்ணத்தில் வைக்கப்பட்டதான மன்னா, கர்த்தருடைய வார்த்தை, வானத்திலிருந்து இறங்கியதான மன்னா, ஜீவ அப்பம், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய இருதயமாகிய உடன்படிக்கை பெட்டிக்குள்ளாக நமக்கு நமக்கு நித்திய ஜீவனை தருகிறதான ஜீவ அப்பத்தை நம்முடைய இருதயத்திலே வைத்திருக்கிறாருங்க. யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே வாசிக்கிறோம், ஆதியிலே இருந்த தேவனோடு இருந்த தேவனாயிருந்த அந்த வார்த்தையாகிய இயேசு மாம்சமாகி நமக்குள்ளே தங்கியிருக்கிறார். பன்னிரெண்டாம் வசனத்திலே அந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டதான நாம் தேவனுடைய பிள்ளைகளாக மாறினோம். மூன்றாவது பொருள் என்னன்னா, ஆரோனுடைய துளிர்த்த கோல், காய்ந்து போனதான கோலிலே பசுமையான துளிர், தளிர் விட்டதான பூ பூத்த பழம் நிறைந்ததான கோல், காய்ந்து உலர்ந்து போனதான அடக்கம் செய்து மூன்று நாள் கழித்து துளிர்த்த உயிர்த்தெழுந்த நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுந்ததான வல்லமைங்க. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய இரண்டாம் வருகையின் போது தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் தேவனுக்குள்ளே மரித்தவர்களுடைய சரீரங்களுக்குள்ளாக துளிர்த்த உயிர்த்தெழுந்ததான இயேசுவோடு கூட நாம் யாவரும் எடுத்துக்கொள்ளப்பட போகிறதான நாளுங்க. நாம் இயேசுவின் சரீரத்திலே எப்பொழுதும் இணைந்திருக்கும் பொழுது நாம் வயது சென்றாலும் கூட காய்ந்து போவதில்லை. கனி தருகிறவர்களாய் இலையுதிராய் இருக்கிற மரத்தை போல நாம் இருப்போங்க. நாம் முதிர் வயதிலும் புஷ்டியும் பசுமையுமாக நம்மளால இருக்க முடியுங்க. இப்போது கிருபாசனம், த Mercy seat, யாத்ராகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்துல இரண்டரை முழம் நீளமும் ஒன்றரை முழ அகலமுமாய் இருக்க கடவுது என்பதாக. இந்த Mercy seat, த கிருபாசனம் என்பது இந்த பெட்டிக்கு மேலாக பொன்னால் செய்யப்பட்ட ஒரு மூடி. இதுதான் கிருபாசனம், த Mercy seat என்பதாக நாம் பார்க்கிறோம். இரண்டு ஓரங்களிலும் செட்டைகளை விரித்து ஒன்றை ஒன்று பார்க்கும் வகையில் இருக்கிறதான இரண்டு கேரூபீன்கள். சேரூப் என்றால் ஒருமை, அதாவது சிங்குலர்ல இருக்குது. சேரூபிம் ஐஎம் என்பதாக இருக்கும் பொழுது எபிரேய மொழியில எங்கெல்லாம் இம்னு இருக்கலாம் அதெல்லாம் ப்ளூரல் அல்லது பன்மையில வருகிறது. அல்லது ஃபார் எக்ஸாம்பிள் ஏலி என்பதாக இருக்கும் பொழுது ஏலி தேவன், Elohim the plural, cherub and singular, cherubim the plural, the two celestial, the heavenly creatures, பரலோகத்தில் உள்ளதான இரண்டு ஜீவன்கள். இந்த கேருபீன்கள் மூடியோடே கூட ஒன்றாய் ஒரே பொன்னாய் செய்யப்படுவதாக என்பதாக ஒரு கட்டளையை பார்க்கிறோம். இந்த இரண்டு கேருபீன்கள் பார்க்கும் பொழுதுதான் இவைகளுக்கு மத்தியிலே இருந்து தேவன் பிரதான ஆசாரியனை சந்தித்து பேசுவார் என்பதாக வாசிக்கிறோம். மிகவும் முக்கியமான நிகழ்ச்சிங்க. வருடத்திற்கு ஒரு முறை மாத்திரம் நடக்கிறதான நிகழ்ச்சி. இப்போது ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ளதான திரைச்சீலையை குறித்து சில வார்த்தைகளை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். த வெயில் கர்டைன். மொத்தம் மூன்று திரைச்சீலைகளை பார்க்கிறோம். The three veils, the separation, the sanctification through consecration or set apart. தேவனுக்காக பிரித்தெடுக்கப்படுதல், தேவனுக்காக பரிசுத்தமாக்கப்படுதல் மற்றும் சுத்திகரிக்கப்படுதல். மொத்தம் மூன்று திரைச்சீலைகள். முதலாவதாக பிரகாரத்திலே அவுட்டர் கோர்ட்ல உள்ளதான திரைச்சீலை, இரண்டாவது பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளாக நுழையும் பொழுது உள்ளதான திரைச்சீலை, மூன்றாவதாக மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளாக நுழையும் போது உள்ளதான திரைச்சீலை. எல்லாமே ஒரே மெட்டீரியலுங்க, பட் டிஃப்ரெண்ட் எம்ப்ராய்டரி ஒர்க், வித்தியாசமான டிசைன். ஒவ்வொரு திரைச்சீலையை தாண்டும் பொழுது ஒவ்வொரு புதிய ஆவிக்குரிய அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். முதல் திரைச்சீலை பார்க்கும்போது the first gate, the east side, அதாவது கிழக்கில் உள்ளதான ஒரு திரைச்சீலை. இயேசுவே அந்த வழி, மெய்யான வழி மற்றும் வாசல் என்பதாக வாசிக்கிறோம். ஒருவன் ஆசரிப்பு கூடாரத்தின் முதல் கேட், முதல் திரைச்சீலையை கடந்து உள்ளே நுழையும் பொழுது அவன் பார்க்கிறதான சீன் என்ன தெரியுமாங்க? அடிக்கப்படுகிறதான ஆட்டுக்குட்டியினுடைய இரத்தம். நாம் கர்த்தருக்குள்ளே வரும்பொழுது, சபைக்குள்ளே வரும்பொழுது, இந்த ஜீவியத்துக்குள்ளே, பரிசுத்த ஜீவியத்துக்குள்ளே வரும்பொழுது நாம் பார்ப்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரிலே சிந்தப்பட்டதான விலையேறப்பெற்ற இரத்தத்தை பார்த்துதான் நாம் உள்ளே வர முடியுங்க. இயேசுவின் இரத்தத்தை ஏற்றுக்கொள்ளாதபடிக்கு ஒருவனும் பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளே செல்லவே முடியாது என்பதாக வாசிக்கிறோம். பிரகாரம் அதிக சத்தம் நிறைந்ததான, இரைச்சல் நிறைந்ததான ஆசாரியர்கள் ஆட்டை பலி செலுத்துவதும் நெருப்பை கொளுத்துவதும் தண்ணீரிலே கைகளை கழுவுவதுமான ஒரு காரியங்களை நாம் பார்க்கிறோம். ஒருவன் இயேசுவின் இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பை பெற்று தன்னை சுத்திகரித்து கொள்ள அங்கே இருக்கிறதான தண்ணீரை அவன் கடக்க வேண்டும். ஞான ஸ்நானத்தை அவன் எடுக்க வேண்டும். முழுக்கு ஞான ஸ்நானம், தெளிப்பது அல்லதுங்க, முழுகுவது. முழு சரீரமும் தண்ணீருக்குள்ளாக, ஒரு முழு சரீரமும் இயேசுவோடு கூட அடக்கம் செய்யப்பட்டு இயேசுவின் உயிர்த்தெழுந்ததான வல்லமையினாலே இயேசுவுக்காக உயிர்த்தெழுவது ஞான ஸ்நானம் பெறுகிறதான ஒரு அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். இது முதல் அனுபவங்க. பிறகு இரண்டாவது திரைச்சீலையை தாண்டும் பொழுது அங்கே பரிசுத்த ஸ்தலத்தை நாம் பார்க்கிறோம். முதல் அனுபவத்தை பெற்றவன் இரண்டாவது திரையை கடந்து செல்ல வேணுங்க. அங்கே சத்தம் குறைவாக காணப்படும். ஆசாரிகளை மாத்திரமே அங்கே பார்க்க முடியும். பரிசுத்தத்திலே, சுத்திகரிப்பிலே, பிரித்தெடுக்கப்படுவதிலே உள்ளதான மேலான அனுபவத்தை அது குறிக்கிறதுங்க. அங்கே உள்ளதான மூன்று காரியங்கள், அங்கே நமக்காக பிற்கப்படுகிறதான சமூகத்து அப்பம் என்பதாக வாசிக்கிறோம். அங்கே கால்களுக்கு தீபம், பாதைக்கு வெளிச்சம் கொடுக்கிறதான குத்து விளக்கு இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். எப்போதும் சுகந்த வாசனை கொடுக்கிறதான தூப பீடத்தை பார்க்கிறோம். ஆராதனை நிறைந்த இடங்க. கையிலே எண்ணெய் மற்றும் தீபம், பரிசுத்தாவியினால் கிடைக்கிறதான அபிஷேகம் மற்றும் வல்லமை, பரிசுத்தாவியானவருடைய உதவியால் நடத்தப்படுகிறதான மேலான அனுபவங்க. ரோமருக்கு நிருபம் எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் இப்படியாய் வாசிக்கிறோம். ஆனபடியால் கிறிஸ்து இயேசுவிற்குட்பட்டவர்களாயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிற அனுபவத்தை நாம் பார்க்கிறோங்க. நம்மை ராஜாக்களும் ஆசாரிகளும் ஆக்கியிருக்கிறாருங்க. இது இரண்டாவது அனுபவத்தை குறிக்கிறது. பிறகு மூன்றாவது திரைச்சீலையை தாண்டும் போது அங்கே மகா பரிசுத்த ஸ்தலம், பரிசுத்த ஸ்தலத்தையும் மகா பரிசுத்த ஸ்தலத்தையும் பிரிக்கிறதான மூன்றாவது கடைசியான திரைச்சீலைங்க. யாருமே இருக்க மாட்டார்கள். நீங்களும் தேவனும் மாத்திரம்தான். கையிலே இயேசுவின் ரத்தம், மத்தியஸ்தராக நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, கையிலே ஒலிவ எண்ணெய், நம்மை பலப்படுத்துகிறதான ஆவியானவர். ஒரு சத்தமும் இருக்காது. த அப்சல்யூட் சைலன்ஸுங்க, அமைதலான இடங்க. அங்கே தேவனை நாம் பார்க்க முடியும், அவருடைய சத்தத்தை கேட்க முடியும். ஓல்ட் டெஸ்டமெண்ட்ல தேவன் பேசுவார், பிரதான ஆசாரியன் கேட்பான், ஆனால் அவனால் பேச முடியாது திரும்பவுமாக. ஆனால் நியூ டெஸ்டமெண்ட்ல, புதிய ஏற்பாட்டிலே வருகிறதான நாம் அவரோடே பேச முடியுங்க. அப்பா பிதாவே என்று அவரை கூப்பிட முடியும். அப்படிப்பட்டதான புத்திர சுவிகாரத்தின் ஆவியை கொடுத்து நமக்கு மகா பரிசுத்த ஸ்தலத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளாக போவதற்கு இரண்டு முக்கியமான காரியங்கள், இரத்தம், எண்ணெய். இயேசுவும் பரிசுத்த ஆவியானவரும் இல்லாமல் நாம் ஒருவரும் தேவனை தரிசிக்க முடியாது என்பதாக வாசிக்கிறோம். அங்கே ஒரு விளக்கும் இருக்காதுங்க. இயேசுவின் மகிமையிலே, இயேசுவின் வெளிச்சத்திலே தான் நாம் நடக்க போகிறோங்க. மனிதர்களின் மகிமையில அல்ல, மனிதர்களின் வெளிச்சத்திலே அல்ல. அது மூன்றாவது அருமையான உன்னத பரிசுத்தமான அனுபவத்தை நாம் குறிக்கிறது. ஒருவன் திரையை கடந்து செல்ல திரையை தூக்கி தன்னை தாழ்த்தினால் மாத்திரம்தான் மறுபக்கம் செல்ல முடியும். சரீரத்திலே குனிவது மாத்திரமல்ல, தன்னுடைய இருதயம் கர்த்தருக்கு முன்பதாக தாழ்மையாக இருக்க வேணுங்க. சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்பது ஐந்திலே பார்க்கிறோம், நம்முடைய தேவனாகிய கர்த்தரை உயர்த்தி அவர் பாதபடியிலே பணியுங்கள், அவர் பரிசுத்தமுள்ளவர். பிதாவினிடத்திலே வருகிறவன் தாழ்மையோடே வர வேண்டும். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்திலே நாம் ஒரு ஒட்டகத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். ஒட்டகத்தை போல குனிந்துதான் பரலோகம் செல்ல முடியுங்க. பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரத்திலே முழங்கால் யாவரும் இயேசுவுக்கு முன்பதாக முடங்கும் என்பதாக வாசிக்கிறோம். The one கேட்டுங்க, ஒரே ஒரு வாசல். Jesus is the gate. இயேசுவே அந்த வழி, இயேசுவே அந்த வாசல், இயேசுவே அந்த டோருங்க. திரைச்சீலை கிழிக்கப்பட்டதான இயேசுவின் சரீரம். Jesus said, I am the door, I am the way. இயேசு சொன்னார், நானே வாசல், நானே வழி. We need separation from this world through Christ teaching. திரைச்சீலை பிரித்தெடுக்கப்படுதல், separation, the set apart. Separation does not mean isolationங்க. நாம் இந்த உலகத்திலிருந்து கிறிஸ்துவின் உபதேசத்தால் பிரிந்திருக்க வேண்டும், தனித்திருப்பதல்லங்க. We need more separation to go closer to God. தேவனிடத்தில் அதிகமாக நெருங்க அதிகமான சுத்திகரிப்பு தேவைங்க. We need more separation to serve God. தேவனுக்கு அதிகமாக ஊழியம் செய்ய வேண்டும் என்றால் அதிகமான பிரித்தெடுக்கப்படுதலான ஒரு அனுபவத்திற்குள்ள நாம் காணப்பட வேண்டுங்க. உடன்படிக்கை பெட்டிக்குள்ளாக உள்ளதான மூன்று பொருட்களை நாம் பார்த்தோம். முதலாவதாக பத்து கட்டளைகள் கொண்ட இரண்டு கற்பலகைகள், பொற்கிண்ணியிலே வைக்கப்பட்டதான மன்னா, ஆரோனுடைய துளிர்த்த கோல். இந்த மூன்று பொருட்களையும் அந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ளே வைத்து கிருபாசனத்தால் மூடி தேவன் இரத்தத்தின் நடுவில் இருந்து தேவன் பேச துவங்கினார் என்பதாக வாசிக்கிறோம். பத்து கட்டளைகள்.
இது ஜனங்களுடைய மன கடினத்தினாலே கொடுக்கப்பட்டதான இதையும் அவர்கள் மீறினார்கள், நாமும் மீறினோம். மன்னா ஜனங்களுடைய முறுமுறுப்பு, குறை சொல்லுகிறதான திருப்தி இல்லாத குணங்களை நாம் ஓல்ட் டெஸ்டமெண்ட்ல, அதாவது யாத்திராகமத்திலே நாம் பார்த்தோம். ஆரோனுடைய துளிர்த்த கோல் ஆரோனுக்கு எதிர்த்து நின்ற ஜனங்கள், மூர்க்கம், விரோதங்கள், பகைகள் மனிதனுடைய பொல்லாத இருதயத்தை குறிக்கிறதுங்க. இந்த மூன்றும் பழைய ஏற்பாட்டிலே இருந்ததான காரியம். இந்த மூன்று காரியங்களிலும் மனிதன் விழுந்து போனான்ங்க. விழுந்து போன பாவியான மனிதனை மன்னித்து அவனுடைய மீறுதல்களை மன்னித்து கிருபாசனம் என்கிறதான மூடியால் இரண்டு கேரூபீன்கள், இரண்டு தூதர்கள் பார்க்கும்படிக்கு சிந்தப்பட்டதான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே தேவன் ஜனங்களோட பேச துவங்கினாருங்க. நாம் நம்மை உயர்த்தாதபடிக்கு நாம் கிரியையினாலே அல்ல கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டோம். Jesus the mercy seat covered the லாங்க. இயேசுவே நியாயப்பிரமாணத்தை மூடியதான கிருபாசனம். இயேசுவின் மூலமாக நியாயப்பிரமாணம் மூடப்பட்டதுங்க, நிறைவேறினது. பவுல் ரோமருக்கு எழுதினான நிருபத்திலே மூன்றாம் அதிகாரத்திலையும், எபிரேயர் இரண்டாம் அதிகாரத்திலையும், ஒன்னு யோவான் நான்காம் அதிகாரத்திலையும் இயேசு நமக்காக கிருபாதார பலியாக மாறினார். He became propitiation for our sinsங்க. தேவனுடைய கோபாக்கினையும் நம்முடைய பாவத்தையும் சிலுவையிலே உள்வாங்கி கொண்டார் என்பதாக புரிந்து கொள்ள முடிகிறதுங்க. இரண்டாவதாக, Jesus is the bread of life, is better than மன்னாங்க. இயேசுவே ஜீவ அப்பம். மன்னாவை புசித்தவர்கள் அன்றைக்கு மரித்தார்கள். ஜீவ அப்பமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை புசித்ததான நாம் நித்திய ஜீவனுக்குள்ளாக, நித்திய வாழ்க்கைக்குள்ளாக நாம் உள்ளே பிரவேசிப்போங்க. மூன்றாவதாக, Jesus is better than Aaron's priesthood. இயேசுவே பிரதான ஆசாரியன். பிரதான ஆசாரியனாகிய ஆரோனை காட்டிலும் உயர்ந்தவர் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துங்க. தன்னையே பலியாக தந்தவருங்க. பதினெட்டிலிருந்து இருபத்தி ரெண்டாவது வசனம் வரைக்கும் கேரூபின்களை குறித்து, த cherubim, த ப்ளூரல், பன்மையிலே பார்க்கிறோம். கிருபாசனத்தின் மீது செட்டைகளை விரித்து கிருபாசனத்தில் சிந்தப்படும் இரத்தத்தை பார்த்து கொண்டிருக்கிறதான, காவல் செய்கிறதான இரண்டு கேரூபீன்கள். ஆதாம் பாவம் செய்து அவனை தோட்டத்தை விட்டு துரத்தி அவன் ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்காமல் இருக்க சுடரொளி பட்டயத்தை பிடிக்கிறதான கேரூபீன்களை தேவன் கிழக்கு திசையிலே வைத்தார் என்பதாக வாசிக்கிறோம் மூன்று இருபத்தி நாலுல. அதற்கு பிறகு இந்த அதிகாரத்திலே தான், இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் தான் நாம் கேரூபின்களை குறித்து நாம் திரும்பவுமாய் வருகிறதை நாம் பார்க்கிறோம். காவலுக்கு நிற்கும் கேரூபின்கள், the guarding angels, guardians, security ஆஃபீஸரை போலங்க. அன்றைக்கு தேவன் ஒரு ஆட்டினுடைய இரத்தத்தை சிந்தி அவர்களுக்கு தோலுடையை செய்தார்.
இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவத்திலிருந்து மனுக்குலத்திற்கு விடுதலை கிடையாது என்பதை ஆதாமுக்கு மற்றும் இந்த கேருபீன்களுக்கும் தேவன் செய்தி காட்டினார். ஆசரிப்பு கூடாரத்தின் வாசல் கிழக்கு வாசல். அந்த சுடரொளி பட்டயம் இருந்த இடமும் கிழக்கு பகுதி என்பதாக வாசிக்கிறோம். நீங்களும் நானும் நித்திய ஜீவனை அடைய அப்பா பிதாவே என்று கூப்பிட்டு கிருபாசனத்திற்கு வருவதற்காக இயேசு கிழக்கிலே இருக்கிறதான ஆசரிப்பு கூடாரத்தின் வாசலுக்குள்ளாக தேவாட்டுக்குட்டியாக ஜீவ பலியாக வந்து நமக்காக பலிபீடத்திலே பலியானாருங்க. அவருடைய இரத்தமானது இந்த கிருபாசனத்திலே ஏழு முறை தெளிக்கப்படுகிறது. இங்கே கிருபாசனத்திலே வைக்கப்பட்டதான இரண்டு கேருபீன்களும் அதற்கு நடுவிலே ஏழு தரம் தெளிக்கப்படுகிறதான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை மிகவும் கவனமாக உற்று பார்த்து கொண்டிருக்கிறது. ஆதாமிற்காக சிந்தப்பட்ட அதே இரத்தமா என்று பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். பிதாவாகிய தேவனும் இந்த இரண்டு கேருபீன்களும் சிந்தப்படுகிற ஏழு முறை சிந்தப்படுகிறான இரத்தத்தை பார்க்கிறார்களே தவிர அதற்கு கீழாக மறைவாக மூடப்பட்டதான உடைக்கப்பட்டதான தவறவிட்டதான பத்து கட்டளைகளை பார்க்கவில்லைங்க. முறுமுறுப்போட சாப்பிட்டதான மன்னாவை சாப்பிட்ட அவருடைய மீறுதல்களை அவர்கள் பார்க்கவில்லை. ஆரோனுடைய துளிர்த்த கோலை, கர்த்தரிடம் வருகிறதான ஆரோனுடைய தகுதியை அல்லது நம்முடைய தகுதியை அவர்கள் பார்க்கவில்லை. அதற்கு மேலாக தெளிக்கப்படுகிறதான இரத்தத்தை மாத்திரமே பார்க்கிறார்கள். நாம் செய்யும் ஆராதனையை பரலோகம் பார்த்து கொண்டிருக்கிறதுங்க. நாம் கிருபாசன தண்டையிலே தைரியமாக வருவதற்கான ஆதாம் இழந்து போனதான ஜீவ விருட்சத்தின் கனியை நாம் பெற்று பரலோகம் செல்ல இயேசு தன்னுடைய இரத்தத்தை சிலுவையிலே நமக்காக சிந்தினார். கிருபாசனத்தின் மீது அவர் ஏழு முறை சிந்தினார். நம்முடைய பழையற்பாடுகள், கிரியைகள், ஒர்க்ஸ், நம்முடைய பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே இரத்தத்தினாலே மூடப்பட்டது, மறைக்கப்பட்டது. கேருபீன்கள் வேறு, சேராபீன்கள் வேறு. வசனம் பதினொன்றிலே நாம் பார்க்கிறோம் கிருபாசனத்தின் திறனை என்பதாக. த எட்ஜஸ், த பார்டர்ஸ் அல்லது கர்ப் அல்லது கிரவுன் ஆஃப் கோல்டு. கிருபாசனத்திற்கு வருகிறதான நாம் கிருபையிலிருந்து விழுந்து விடாதபடிக்கு அந்த திறனை, the edge, the border, the curb and crown நம்மை காக்கிறது என்பதாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறதுங்க. இயேசுவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு அவருடைய சரீரத்திலே ஒரு அங்கமாக சேர்க்கப்பட்டதான நாம் கிருபையிலிருந்து விழாதபடிக்கு அவருடைய கிருபை நம்மை தாங்குகிறது, அனுதினமும் தாங்குகிறது. அவருடைய கரத்திலிருந்து ஒருவனும் நம்மை பிடுங்கி போடுவதில்லை என்கிறதான ஒரு அஷூரன்ஸை ஆண்டவராக இயேசு நமக்கு கொடுத்திருக்கிறாருங்க. சிலர் இன்னமும் கிருபையை விட்டுவிட்டு கிரியையினாலே ரட்சிப்பை அடைய தேவனுடைய சமூகத்தில் வருவதற்கு முயற்சி செய்கிறதான மக்களை நாம் பார்க்கிறோம். இரத்தத்திற்கு கீழே, கிருபாசனத்திற்கு மூடிக்கு கீழே உள்ளதான பொருட்கள் இரத்தத்தினாலே மூடப்பட்டிருக்கிறது. பெலிஸ்தியரிடத்திலிருந்து உடன்படிக்கை பெட்டியை மீட்டு கொண்டு வரும்போது சிலர் அதற்குள்ளாக என்னதான் இருக்கிறது என்று பார்க்க முயற்சி செய்தார்கள். ஆனால் அவர்கள் கொல்லப்பட்டார்கள் என்பதாக வாசிக்கிறோம். இது எதை வெளிப்படுத்துகிறது என்றால், சுய நீதியில் பிரியப்படுகிறதான மக்கள் மரித்து போவார்கள். நாம் பழைய ஏற்பாட்டிலே வாழ்கிறவர்கள் அல்ல, இரத்தத்தினால் ஆகிய புதிய உடன்படிக்கை. We will die in our sins with our own efforts, with our own righteousness. We will die in our sins without the blood of Jesus Christ. கலாத்தியருக்கு பவுல் எழுதும் பொழுது, நியாயப்பிரமாணத்தினாலே நீதிமான்களாக விரும்புகிற நீங்கள் யாவரும் கிறிஸ்துவை விட்டு பிரிந்து கிருபை நின்று விழுந்தீர்களே என்பதாக. Ye are fallen from grace. இதை கேட்கிறதான அன்பான சகோதரனே சகோதரியே, இந்த கிருபைக்குள்ளாக நம்மை அழைத்திருக்கிறாருங்க. மூன்றாவது திரையை தாண்டி நாம் வந்திருக்கிறோங்க. நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக அழைத்திருக்கிறார். ரட்சிப்பின் வஸ்திரத்தை இயேசுவின் இரத்தத்தினாலே நாம் பெற்றிருக்கிறோம். எபிரேயர் பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலே, இயேசு நமக்காக மரித்து ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடினால் அவருடைய இரத்தத்தினால் நாம் கழுவப்பட்டோம். அவருடைய சமூகத்திலே நிச்சயத்தோடும் தைரியத்தோடும் சேர்ந்தோங்க. திரைச்சீலை கீழிருந்து கிழிக்கப்பட்டால் அது மனிதனுடைய கிரியை குறிக்கிறது, நம்முடைய சொந்த முயற்சி, நம்முடைய சொந்த சுய நீதியை குறிக்கிறதுங்க. ஆனால் தேவனுடைய கிருபையோ திரைச்சீலையை மேலிருந்து கிழித்தார் என்பதாக அது அவருடைய நீதியை வெளிப்படுத்துகிறதுங்க. பரிசுத்தம் என்பது இந்த ஹைவேல டிரைவ் பண்ணுவது போலங்க. பிசாசு சொல்லுவான், don't drive in the highway, மிகவும் கடினம் என்று. ஆனால் மிகவும் ஈஸிங்க. No bumps, no potholes, மேடு பள்ளம் இருக்காது, no distraction, no traffic lights, no stop sign. G P S பரிசுத்தாவியானவரே நம்முடைய வழிகாட்டியாக ஓட்டுநராக இருக்கிறாருங்க. திரைச்சீலை கிழிக்கப்பட்டால் மிகவும் ஈஸிங்க. தேவன் கிழிக்க வேண்டுங்க. நம்முடைய சிந்தை, இருதயம், எண்ணம், விருப்பம் எல்லாம் மேலிருந்து கீழாக கிழிக்கப்பட வேண்டும். அப்போதான் நாம் we will have a safest வேங்க, பாதுகாப்பான வழி, the cleanest way, சுத்தமான வழி, the easiest way, சுலபமான வழி, the blessed way, ஆசீர்வாதமான வழி, ஜாய்ஃபுல் வேங்க, சந்தோஷமான வழி. ஆண்டவரத்திலே நாம் கேட்போங்க, அவர் மேலிருந்து கீழாக உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் நம்மை கிருபையினாலே சுத்திகரிக்கட்டுங்க. நாம் கிருபாசன தண்டையிலே நெருங்குவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.